நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பிறக்கக்கூடிய சித்திரை மாதம் சிம்மராசிக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? சிம்மம் என்றாலே ஏற்றம் தரக்கூடியது, எதிர்வருவதை எதிர்நோக்கி காத்திருப்பது. அதே போன்று எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் திசையில் பிறக்கிறது. இந்த சித்திரை மாதம் மகம் பூரம் உத்திரம் கொண்ட சிம்மராசிக்காரர்களாகிய நமக்கு எப்படி அமைந்திருக்கப் போகிறது? மிக மிக நன்மையையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் ஏழாம் இடத்தில் சனி செவ்வாய், புதன் சுக்கிரனோடு சேர்ந்த ராகு. எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் நம்முடைய பன்னெண்டு பதினொன்று பத்தாம் வீட்டுக்கும் மூன்றாம் வீட்டுக்குடையவன், மூன்றாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருப்பது உயர்ந்தது. அடுத்தது ஒன்பதில் சூரியன் குரு, அந்த குரு பதினைந்து நாட்களில் இடம்பெயர்கிறார். ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வருகிறார். ஸோ பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. பிஸ்னஸ் மட்டும் இல்லை சார், இப்போ யாராவது டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு மனசில் நினச்சி அதுக்கான மூமெண்ட்லாம் பண்ணினா அவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு இதுவரைக்கும் நம்ம போட்ட அப்ளிகேஷனோ அல்லது நம்ம இப்போ கவர்மெண்ட்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், அல்லது கார்ப்பரேட் அப்படின்னா கூடமே மூணு மாதம் ஆறு மாதம் ஆகும். அவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல விஷயத்தை தரக்கூடியதாக, கையில் பணம் பரளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சிற்சில செலவுகள் வரும் சார், நான் இல்லைன்னு சொல்லலை. அதாவது ஒரு நல்ல செலவுகளாக நாமே அதை எதிர்கொள்ளலாம். வீடு மனை வாங்குவது ஒரு நல்ல செலவு, அந்த செலவை நாம் எதிர்கொள்ளலாம். அதே போன்று சில சில மருத்துவ செலவுகள் வருவதற்கு முன்பு நாமே அந்த மருத்துவ செலவுகளை எதிர்கொண்டு அதற்கான வேலைகளை ஆயத்தங்களை எடுத்து விடலாம். சார் இது எப்படி சார் மருத்துவ செலவுக்கு நாம் என்ன சார் முன்னாடியே எடுக்கிறது அப்படின்னா, இப்போது ஒரு காப்பீட்டு தொகை எடுப்பது அது செலவு தான், ஆனால் மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவு. நமக்கு ஒரு வலி வரும் அப்படின்னா, தலைவலி வருது அப்படின்னா அதை ப்ரொலாங் பண்ணாமல் ஒரு சின்ன மாத்திரையை போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து வீட்டில் அமைதியாக இருக்கிறது. இந்த மாதிரி முன்னமேயே நாம் செலவழித்து விட்டோமே ஆனால் சார் இன்னும் ஒன்று சொல்லணுன்னா, இப்போ பரிகாரம்னு சொல்கிறாங்க, அல்லது நமக்கு தேவையான ஒன்று கிடைக்க வேண்டும், அதற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு அட்வான்ஸ்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சில செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. உடல் நோய் சார் பிரச்சனைகள்னு இருக்குது சார், என்ன பிரச்சனை வரும்னு தெரியல எதிர்காலத்தில். என்ன எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறது, ரெண்டில் கேது இருக்கிறது சில பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். அதுவும் அறிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கும். சார், அறிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிரச்சனைனா எப்படி இருக்கும்? அதாவது நம்ம கையெழுத்து போடுற எம்ஓஎம் கையெழுத்து போடுறது, ஒரு டீல் முடிக்கச்சே அவசரப்பட்டு சரி நம்ம ஊருக்கு போகணும் அப்படின்னு கையெழுத்து போடுறது, இல்லை ஃப்ரெண்டு சொன்னால் அப்படிங்கிறதுக்காக ஒரு அஃபிடவிட்டில் சைன் பண்ணுறது, இதெல்லாம் சில சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்மையும் அறியாமல் நாம் பேசுகிறத பேச்சு, அதாவது நம்முடைய நண்பனுக்கு ப்ரமோஷன் கிடச்சி கொடுத்துக்காக அவன் என்ன பெரிய அறிவாளியா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறது, இதெல்லாம் சில சில சிக்கல்களை உண்டாடக்கூடியதாக அமைந்திருக்கும். சார், இது மட்டும்தானா அப்படின்னா, சூரியன் உச்சத்தில் இருக்கிறான். நம்முடைய எட்ட ஒன்பதாம் வீட்டில் சூரியன் உச்சம், அது செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் ந கணவன் மனைவி இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியதாக இருக்கும். சனியினுடைய பார்வை இருப்பதால் கொஞ்சம் சிக்கல் இருக்கத்தான் இருக்கும். எந்த காலத்தில் சார் கணவன் மனைவி ஒழுங்காக இருக்கும் இல்லையா? அதனால் சின்ன சின்ன சிக்கல் வரும். ஆனால் அவைகள் தவிர்க்கப்படலாம். அதாவது நம்ம செலவுகள்னு நான் முன்னாடியே சொன்னேன், அந்த மா அந்த மாதிரி செலவுகள், வீட்டுக்கு ஒரு நகை வாங்கி கொடுக்கறது, அல்லது நாம் இஷ்டப்பட்டபடி ஒரு டேபிள் சேர் வாங்குறது, இல்லை ஏசி ஒன்று ஹாலுக்கு வாங்கி போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல செலவுகளாக நாமே அதை செய்து விட்டோமே ஆனால் இந்த வரக்கூடிய மாதமானது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அதுவும் மகம் பூரம் இரண்டு நட்சத்திரக்காரர்களும் நல்லதொரு ஏற்றமாக இருக்கக்கூடும். இரண்டும் நான்கு நான்கு கால்கள் இருக்கிறதுனால உத்தர நட்சத்திரமாவது ஒரு கால் தான். ஆனால் மகமும் பூரமும் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய மாதமானது பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நீர் நிலம் சம்பந்தப்பட்டது பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் அவர்களுக்கு ரொம்ப ஏற்றமாக இருக்கும். கொஞ்சம் ஆன்மீகம் அண்ட் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கலாம். அதாவது கிராஃப் கொஞ்சம் கீழே இறங்கி போகணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். அதுக்காக அச்சப்பட வேண்டாம். அடுத்த மாதம் இது மிக மிக நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக, சூரியன் அடுத்தது ரிஷபத்தில் வரைச்சே நமக்கு அடுத்தது ஏற்றத்தை தரக்கூடியதாக, குருவோடு சேர்ந்த சூரியனாக அங்கே பரிமளிக்கக்கூடியதாகவும் வைகாசி மாதம் நமக்கு அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.